வாழ்வாளிப்போம். அன்பிற்குரியவர்களே, இதுவரை நாம் ஞானவெளி சிந்தனையில் தொடர்ந்து பார்த்து வருகிற ஞானம் பற்றிய விஷயத்தில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஞானத்தை அடைவது அல்லது ஞானத்தில் பயணிப்பது. ஞானத்தை தெரிஞ்சாச்சு, இதான் ஞானம்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. ஞானத்தில் பயணிக்கணும் இல்லையா? We must travel it. அதுல நாம போனாதான் அதனுடைய பலனை பெற முடியும். ஞானம் ஒரு புறம் இருக்கு, நம்ம ஒரு பக்கம் இருந்தோம்னா இல்லையா? ஒரு போட்டு மாதிரி ஞானத்தை நினைச்சுக்கோங்க. நம்ம போட்டினுடைய பலத்தை பத்தி இதுவரை சொல்லிட்டேன். நீங்க அந்த ஆத்தை கடந்து போகணும்னா தனியா நீந்த முடியாது, முதல்ல இருக்கும், பிரச்சனை இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இந்த போட்ல ஏறி உட்கார்ந்துட்டீங்கன்னா போட் அந்த பக்கத்துல நீங்க போக உங்களுக்கு சேஃபா இருக்கும் இல்லையா? ஞானம் ஞானத்துல நம்ம இறங்கும் போது உலக மக்கள்கிட்ட, சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய எண்ணங்கள், குணங்கள், அவருடைய செயல்கள் இருந்து நம்மளை காப்பாத்திக்க வாய்ப்பு. முதல்ல அதுதான் சேஃப்டி. நம்மளை எப்படி டிஃபெண்ட் பண்ணிக்கிறது, அவங்களோட அட்டாக் பண்றது முக்கியம் கிடையாது. It's not possible. எல்லாரையும் அழிக்க முடியுமா? அதான் நான் பொதுவாக சொல்ல, மாற்றம் என்பது உலகத்தை மாற்றுவதல்ல, உன்னை மாற்றுவது. அதான் அப்ப ஞானத்துல பயணிக்கணும்னா முதல்ல நம்மளை மாற்றணும். நம்ம என்ன பண்றோம்னா, ஞானம்ங்கிறது வந்து எல்லாருமே மாறிடணும், எல்லாரும் ஞானத்துக்கு வரணும். நெவர் பாசிபிலிட்டியே கிடையாது. ஏன்னா ஞானத்துக்கு வரணும்னாலே பூர்வ கர்மா இருக்கணும், முன்ஜென்ம பலன் இருக்கணும், நீங்க நிறைய பட்டு அனுபவிச்சிருக்கணும். அப்பதான் ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஆமா அக்செப்ட் பண்ண முடியும். இப்ப நான் வந்து உலகத்தை பத்தி சொல்லும் போதோ பிறப்பை பத்தி சொல்லும் போதோ உங்களால அக்செப்ட் பண்ண முடியாது. யாருக்கு? அந்த அனுபவம் இல்லாதவர்களுக்கு. ஏன்னா உலகத்துக்கு மேல ஆசை இருக்கும், இன்னும் வாழணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் பிறக்கணும். ஏன்னா உலகத்தை பத்தி அனுபவிக்கல. இப்ப சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு ஒருத்தன் வாரான், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இருக்க வீடு இல்லை, சொந்தக்காரங்க இல்லை, உறவு இல்லை, அவ்வளவு சிரமப்பட்டு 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 அவன் வாழ்க்கையில் வரும்போது ஒரு காலத்துல என்னடா வாழ்க்கை இப்படி வாழ்ந்து என்னத்தை கண்டோம், it's totally waste. எல்லாத்துக்கும் பயந்து இல்ல எல்லாத்தையும் போட்டி போட்டுக்கிட்டு வாழ்றதுங்கிறது எதுக்கு? அதனோட நெசசிட்டி என்ன? நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்க போறான். அவ்வளவு நிறைய அடிச்சுட்டு அவ்வளவு விட்டு சண்டை போட்டுட்டு பிரச்சனையை கிளப்பிட்டு இல்லையா, என்ன மாற்றம் வரப்போகுது? எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணிட்டு நீங்க வந்து உட்கார்ந்துருந்தா அதே கண்ணு மூக்கு, அதே கை காலு, அதே டைஜஷன், அதே பிரீத்திங், எவ்ரி திங் is okay. உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரும். என்ன எண்ணம்? எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு ஒரு அகம்பாவம் இருக்கும். That's all. But it's not permanent.
இந்த அகம்பாவம் வந்து உங்களுக்கு பெர்மனண்டா இருக்க போறது இல்லை, அதுவே ஒரு பயத்தை கொடுக்கும். என்ன கொடுக்கணும், நம்ம எல்லாத்தையும் பகைச்சிட்டு வந்துட்டோமே, யாராவது ஏதாவது நமக்கு அகைன்ஸ்ட் பண்ணா, நம்மளை ஆப்போஸ் பண்ணா எப்படி நம்ம வந்து சமாளிக்கிறது? இன்னும் மேலும் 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 இந்த போராட்டத்தை தான் தூண்டிக்கிட்டே இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா உங்க லைஃப் ஸ்பேன் உங்களுக்கு தெரியாது, எதுவரை நம்மளுடைய ஜேர்னிங்கிறது தெரியாது, டெத்து தெரியாது. அப்ப அது போராடிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நெஞ்சு வலிக்கு மிக ஹார்ட் அட்டாக்கு ஆகும். உடனே போயிட்டா சந்தோஷம், ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், மூச்சு நின்றுட்டுதுன்னா it's good. ஆனா அங்க போய் அட்டாக்ல விழுந்துட்டான்னு வைங்க, கை கால்கள் முடியல, ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு இல்லையா? நிறைய பேர் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எல்லாம் பெட்ல கிடக்குறாங்க. அது எவ்வளவு பெரிய, அப்ப அவ்வளவு சண்டை போட்டு அவ்வளவு பணத்தை சேர்த்து அவ்வளவு வீட்டுல கொண்டு வச்சு நர்ஸுக்கும் டாக்டருக்கும் கொடுத்துட்டு ஆசைப்படுறதை சாப்பிட முடியாது, ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியாது, இயல்பாக செல்ஃபா நடக்க முடியாது, அடுத்தவங்களை நம்பிதான் வாழ வேண்டிய ஒரு சூழல் வரும்போது அப்ப தெரியும் வாட்ஸ் the life. இதுக்கு இவ்வளவு பாடுபட்ட, இவ்வளவு வேற பகைச்சோம், என்ன மிச்சம்? இப்ப இவனை பாக்குறதுக்கு ஒரு நாதியம் வராது, எல்லாம் பகைச்சிட்டானே. இவன்ட்ட காசு வாங்குறதுக்கு மட்டும் வருவாங்க. அப்ப they're servants, they're not relations இல்லையா? உனக்கு என்ன இன்பம் இருக்கும்? பயம்தான்.